கருணாகரனுடைய கண்களில் தாரை தாரையாக நீர் வழிந்தது. அப்படி என்ன நீர் பொறுப்புணர்ச்சியின்றி நடந்திருக்கப் போகின்றீர்? உம்முடைய பொறுப்புணர்வையும் செயல்வன்மையும் கண்டுத்தானே நாத்திசை மாதண்ட நாயகனாக சக்கரவர்த்தி உம்மை ஏற்படுத்தி இருக்கின்றார். இதுவரை நமது சோழ வரலாற்றிலேயே இது மாதிரி நாத்திசைக்கும் மாதண்ட நாயகராக எவரும் வகித்தது கிடையாதே. அப்படி இருக்க நீர் இப்படி கூறுகிறீர் என்றால் என்னால் எப்படி நம்ப முடியும்? வருந்துகின்றேன் தாயே, நான் கடமை தவறிய கயவன். தங்களுடைய நம்பிக்கைக்கோ அல்லது இந்த பதவிக்கோ கொஞ்சமும் தகுதியற்றவன். எனக்கு காரணம் தெரிய வேண்டும். போரூரில் சக்கரவர்த்தி இரண்டு தலைகளைக் கண்டு உத்தரவு பிறப்பித்ததிலிருந்து இருவரையும் தொடர்ந்து சென்று வெறும் கையுடன் திரும்பி வந்த கதை வரை வருத்தத்துடன் குறிப்பிட்டான் கருணாகரன். இந்த நிலையில் திரும்பிய நான் எப்படி தாயே நம்பிக்கைக்கு துணையாக நின்றவனாக முடியும்? தவறில்லை கருணாகரரே, இந்த உலகிலேயே ஈடு இணையற்றது இரத்த பாசம். பகைமையையும் வஞ்சினத்தையும் தகர்க்க வல்லது இரத்த பாசம். அந்த இரண்டு பாசத்தின் காரணமாகத்தான் நீர் காளிங்கராயரை சிறைப்படுத்தாமல் திரும்பி இருக்கின்றீர். இதை குற்றமென்று கூற முடியாது. ஆனால் இதை நீர் யாரிடமும் கூறாமல் இருப்பது நலம். ஏனெனில் விக்கிரமன் காதுகளுக்கு இந்த சமயத்தில் இது எட்டுமேயானால் விபரீதத்தில் கொண்டு வந்து விட்டுவிடும். நல்ல வேளையாக அவன் இங்கில்லை, வேங்கிக்கு சென்றிருக்கின்றான். அரண்மனை இப்பொழுது ஒரே சதிக்கூடமாக மாறிவிட்டது. இந்த சமயத்தில் நீதான் மிக கவனமாக இருக்க வேண்டும். நான் அறிவேன் தாயே, இன்றைக்கு நான் அந்த புறத்தில் தங்க நினைக்கின்றேன். அதற்காக உத்தரவு பெறவே நான் இங்கு வந்தேன். அந்த புறத்தில் தங்க வேண்டுமா? அதுவும் நீர் எதற்காக கருணாகரரே? மாமல்லபுரத்து மாளிகையில் நடந்த மறைமுகத்தை சுமித்திரை தங்களிடம் சொல்லியிருப்பாளே, அது நேற்றிரவே நடைபெற்று விட்டது மகனே. தியாகவல்லி தேவியார் சொல்லி முடித்ததும் கருணாகரனுக்கு இருந்த வருத்த நிலை எங்கேயோ ஓடி மறைந்து விட்டது. வலது காலை தரையில் உதைத்த வண்ணம் ஆ என்று அலறினான். பல்லவச் செல்வரே, பொறும். இதில் இன்னும் ஒரு வியப்பு என்னவென்றால், மாமல்லபுரத்து மாளிகையில் நீர் எந்த மறைமுகத்தை ஒளித்து அறிந்தீரோ அதே மறைமுகத்தை மற்றொரு மூலையிலிருந்து மன்னரும் அறிந்திருக்கின்றார். அப்படியிருந்தும் நேற்று இரவு வரை அவரை மயக்கி காரியத்தை சாதித்து கொண்டாள் இளையராணி. மாமல்லபுரத்து செய்தியை மன்னரும் ஒற்று கேட்டார் என்று கேள்விப்பட்டதும் கருணாகரனுக்கு ஒன்று உடனடியாக நினைவுக்கு வந்தது. தன்னுடைய சினத்தையும் துடிதுடிப்பையும் சுமித்திரை எதற்காக அடக்கி அழைத்துச் சென்றாள் என்பதற்கான காரணம் தெரிய வந்தது. மேலும் நேற்று இரவு என்ன நடந்திருக்கும் என்பதை ஊகித்த கருணாகரனுக்கு எதையும் சிந்திக்க விடாமல் தடுத்து விட்டது. அப்போது வலிமையின்மை என்று எதை முன்னிட்டு எழுந்ததோ, அது பெண்களை வெறுத்ததோ, தன்னைத்தான் நிந்தித்து கொண்டதோ, அந்த கணமே அருள்மொழியை பற்றிய மெல்லிய அரிப்பு அவனுடைய நெஞ்சை வெடித்து கொண்டு எங்கோ சிதறிவிட்டது. தேவி, இரவு என்ன நடந்தது என்பதை மட்டும் தங்களால் குறிப்பிட முடியுமா? கருணாகரன் தட்டு தடுமாறித்தான் இதை கேட்டான்.
அதை கூறத்தான் உம்மை அழைத்திருந்தேன் கருணாகரரே. அந்த நாகம் சக்கரவர்த்தியை தீண்டிவிட்டது. அந்த நஞ்சில் சக்கரவர்த்தி தம்மை மறந்து அரசு உரிமையை அவளுக்கு பிறக்கப் போகும் புதல்வனுக்கு சாசனம் எழுதி கொடுத்து விட்டார். ஆ, அப்படியென்றால் இளவரசர் விக்ரமனுக்கு அடுத்துதான் அவளுக்கு இனி பிறக்கப் போகும் மகன் ஆள வேண்டும் என்பதுதான் சாசனம். தாயே, இன்னமும் என்னால் பொறுக்க முடியாது. பொறுத்தவர் பூமி ஆழ்வார். இனி துடித்து பயனில்லை. நிந்தித்து முடிப்பதில்தான் பொருள் இருக்கின்றது. கருணாகரரே, இன்று இரவு அந்த சாசனம் கார்கோடகன் மூலமாக கலிங்கம் செல்ல இருக்கிறது. ஆ, ஆம். இன்று முதல் முதல் யாமத்திலேயே கங்கை கொண்ட சோழபுரத்து கோட்டை மதில் வாயில்களை அடைக்க வேண்டி உத்தரவு பணித்திருக்கின்றேன். எப்படியும் கார்கோடகனால் மதிலை கடக்க முடியாது. எனவே நீர் எப்படியேனும் காத்திருந்து கார்கோடகனை சிறைப்படுத்தி சாசனத்தை பெற்றுக்கொண்டு என்னிடம் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும். இது வேறு ஒருவருக்கும் தெரியக்கூடாது. கார்கோடகனை சிறைப்படுத்தி மறைமுகமாக என்னிடம் அழைத்து வர வேண்டும். அவனை தஞ்சை கோட்டை பாதாள சிறையில் அடைத்து விடும்படியாக மறைமுக ஏற்பாட்டை பிறகு செய்து கொள்வோம். இதை செய்து முடிப்பீரா மாதண்ட நாயகரே? பொழுது விடுவதற்குள் சாசனத்துடன் திரும்புவேன் தாயே. கார்கோடகனை நானே தக்க பாதுகாப்புடன் தஞ்சையில் சேர்ப்பித்து விடுகின்றேன். இனி தாமதிக்க நேரமில்லை. உத்தரவு கொடுக்க வேண்டுகிறேன். தில்லை சிற்றம்பலவன் துணைக்கு இருப்பான். சென்று வாரும். கருணாகரன் உடைய பிராட்டியை வணங்கினான். பிறகு அந்தப்புறத்தை விட்டு வெளியேறினான். அப்பொழுது கரிய நீண்ட நிழல் ஒன்று திடீரென்று குறுகி மறைவதைக் கண்டு அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தான். அவனுடைய கண்களுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. டாங் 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 என்று கோட்டை வாயில் மணி முதல் யாமத்தை அறிவித்தது. கோட்டை வாயில்களின் பெரும் பெரும் கதவுகள் தடார் தடார் என்று அடைக்கப்பட்டன. முறைப்படி இரண்டாம் யாமத்தில் கோட்டை கதவுகள் அடைக்கப்படும். அன்று வழக்கத்திற்கு மாறாக முதல் யாமத்திலேயே அடைக்கப்பட்டதில் மறைவு மக்களுக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணியது. அரசாங்கத்தில் ஐயம் ஏற்பட்டாலொன்றி இவ்வாறு நடைபெறாது என்பது மக்கள் அறிந்திருந்தனர். அதன் காரணமாக எல்லோரும் வேளையோடு தங்கள் காரியங்களை கவனித்துவிட்டு வீட்டிற்குள் அடங்கினர். வீரர்களும் தங்களுக்கு ஏதும் முக்கிய உத்தரவு வராததால் இது பெரிய இடத்து மறைவான ஏற்பாடாயிருக்கும் என்று எண்ணி அவரவர் தங்கள் மனைவி மக்களுடன் இரவை பகிர்ந்து கொண்டனர். கோட்டை வாயில்களிலுள்ள காளி கோயில்களுக்கு அருகாமையில் அமைக்கப்பெற்றிருந்த படை வீடுகளில் காவல் வீரர்கள் அமர்ந்திருந்தனர். இலச்சினையுடன் கூடிய உத்தரவு பெற்ற எவராயிருந்தாலும் அவர்களை பிடித்து கொண்டு வருமாறு கண்டிப்பான உத்தரவை மறைமுகமாக பிறப்பித்திருந்தார் அமைச்சர் பரத்வாசர் நாராயணப்பட்டர். இது சக்கரவர்த்திக்கே தெரியாதென்றால் இளைய தேவி அருள்மொழி அறிவது கடினம்தானே. இரண்டாம் யாமம் நெருங்கி கொண்டிருந்தது. வசந்த மாளிகையில் கார்கோடகன் நுழைந்தான். அவனுடைய வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்த அருள்மொழி அவனை கண்டதும் விரைவில் எழுந்தாள். கார்கோடகா, வந்து விட்டாயா? எங்கே வராமல் ஏதேனும் தடங்கல் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்தேன். தேவி, நான் வந்து என்ன பயன்? இன்று இரவு கோட்டை மதிலை கடக்க முடியாது. ஏன்? முதல் யாமத்திலேயே காரணமின்றி கோட்டை மதிலை அடைத்திருக்கின்றார்கள். ஒருவேளை நம்முடைய மறைமுகச் செய்தி யாருக்கேனும் தெரிந்திருக்குமோ என்று ஐயப்படுகின்றேன். தேவையில்லாத ஐயம். இதற்காக அடைத்திருக்க மாட்டார்கள். அது சரி, கருணாகரர் திரும்பிவிட்டாரா? இன்று காலையில்தான் திரும்பியிருக்கிறார். அவருடன் தனிமையில்தான் திரும்பியிருக்கின்றார். வியப்புதான். அதை முன்னிட்டு ஏதேனும் கோட்டை வாயிலை மூடியிருப்பார்கள். அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். இங்கிருந்து மிக கவனமாக சோழச்சுரம் கோவிலுக்கு செல். அங்கு சிங்கமுக கிணறு இருக்கின்றதல்லவா? ஆம். இதோ இருக்கும் சாசனத்தையும் இதுடன் இருக்கும் திருமுகத்தையும் எடுத்துக்கொள். சிங்கமுக கிணற்றின் இடப்புறச் சுவரில் ஒரு விநாயகர் சிலை இருக்கும். அதை திருப்புவாயேயானால் சுரங்கத்திற்கு வழிவிடும். அந்த சுரங்கத்தின் வழியாக மதில் சுவரை கடந்து பக்கத்தில் எங்கேனும் தங்கி விடிந்ததும் பயணம் வைத்துக்கொள். ஏதேனும் வண்டியை பிடித்து கொண்டு குடந்தைக்கு சென்று அங்கிருந்து ஒரு குதிரையை விலை பேசிக்கொண்டு கலிங்கம் நோக்கிச் செல். அதற்காக இந்த பொற்காசுகளை செலவுக்கு வைத்துக்கொள். விரைவில் திரும்ப வேண்டும். ஏனென்றால் தினமும் மன்னர் இங்கு வரலாம். தவறி கேட்டுவிட்டால் நான் சொல்லும் காரணம் பொய்யாகிவிடும். தெரிகின்றதா? தெரிகிறது தாயே. புறப்படு கார்கோடகா. மீண்டும் கவனம் என்று எச்சரிக்கின்றேன். இதை நீ சரியாக செய்து முடிப்பதன் மூலம்தான் இருக்கிறது நமது வெற்றியின் முதல் படி. கவனமாக செய்து முடிப்பேன் தேவி. கார்கோடகன் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு புறப்பட்டான். இரண்டாம் யாமத்து அறிவிப்பு மணி ஓசை கேட்டது. கார்கோடகன் சிங்கமுக கிணற்றின் அருகாமைக்கு வந்தான். அந்த பெருத்த சிங்க முகத்தை கண்டான். சுற்றிலும் தன்னுடைய கண்களை ஒருமுறை செலுத்தினான். அடுத்து படிக்கட்டுகளில் இறங்கினான். ஏறக்குறைய 30 படிக்கட்டுகள் இறங்கியதும் ஒரு சிறு மாடத்தில் விநாயகர் சிலை வைக்கப்பட்டிருந்ததை அறிந்தான். உடனே அதை திருகவும் செய்தான். கருங்கற்களிலான சுவர் பிளவு தெரிந்தது. சிலையை மேலும் மேலும் திருக வேண்டுமென திருகினான். ஒரு ஆள் நன்றாக நுழையும் அளவிற்கு துவாரம் வந்தது. உள்ளே சென்றதும் துவாரத்தை எப்படி மூடுவது என்பது பற்றி யோசித்தான். அவனுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. எப்படியும் இன்னும் சிறிது நேரத்திற்குள் கோட்டை மதிலை கடந்துவிடப் போகிறோம். துவாரம் திறந்திருந்தால் என்ன, மூடியிருந்தால் என்ன? முதலில் நம்முடைய காரியம்தான் முக்கியம். ஒரே கும்மிருட்டு. சுரங்கத்தை சூழ்ந்து கொண்டிருந்த இருட்டில் தட்டு தடுமாறி 10 அடி தூரம் சென்றான் கார்கோடகன். திடீரென்று அவனது காலை ஏதோ ஒன்று இழுத்து போட்டது. மருட்சி கண்ட கார்கோடகன் தட்டு தடுமாறி கீழே விழாமல் எதிரே இருந்த ஒரு நீண்ட பொருள் கைக்கு தென்படவே அதை பிடித்து கொண்டான். மண்டை டங் என்று மோதி திணறடித்தது. இரு கரங்களும் சேர்த்து பிடித்த இடத்திலிருந்து சடார் என்று ஓசை கிளம்பியது. அடுத்து முகத்தை ஏதோ ஒன்று பீறிவிட்டு ஓடியது. பாவமே, அனுபவமில்லாத கார்கோடகன் இங்கு வந்தா அகப்பட்டு கொள்ள வேண்டும். சிறிது நேரம் மெய்மறந்து அப்படியே நின்று கொண்டிருந்தான். அவனுடைய கண்கள் இருட்டுடன் ஐக்கியமாக பல கணங்கள் சென்றன. பிறகு கண்களுக்கு மெல்ல சில பொருள்கள் தென்பட்டன. முதலில் தான் காலை இழுத்து போட்டது எதுவாக இருக்கும் என்று கவனித்தான். வேறு ஒன்றுமில்லை. கீழே இறங்குவதற்கு இரு படிக்கட்டுகள் இருந்தன. அவற்றை கவனிக்காமல் காலை எடுத்து வைத்த வேகம் வாரி விட்டு விட்டது என்பதை உணர்ந்தான். கைகள் ஒரு பெரும் தூணை பிடித்து கொண்டிருப்பதை கண்டான். ஆனால் முகத்தை பீறியது? அப்பொழுது சர்ரென்று மேலே ஓசை ஒன்று வேகமாக கேட்டது. அதைத் தொடர்ந்து புர் என்று ஏதோ ஓடியது. ஓஹோஹோ, வேதாளங்களே, நீங்கள்தாம் என்னிடம் கைவரிசை காட்டினீர்களோ என்று எண்ணினான் கார்கோடகன். அந்த சமயம் மற்றொரு வௌவால் அவனுடைய காதை பீறிவிட்டு சென்றது. மனதை துணிவுபடுத்தி கொண்டு கைகளை விரித்து துழாவிய வண்ணமே சென்று கொண்டிருந்தான். முட்டியும் மோதியும் இடிபட்டும் அடிபட்டும் பாதி வழியை கடந்து விட்டான். இந்த இருட்டு அனுபவம் அவனை ஒரு உலுக்கு உலுக்கியது. சுரங்கத்தினிடையே ஒரு திருப்பம் வந்தது. அதை நீட்டிய கரங்களின் உதவியால் அறிந்து திரும்பி நடந்தான். சிறிய வயதில் பாட்டிமார்கள் மூலம் பூதங்கள் நிலவரையை காக்கும் என்றும் இருண்ட குகைகளில் தாம் வாசம் செய்யும் என்றும் கேள்விப்பட்டிருந்தான். அதனை ஒவ்வொன்றாக நினைத்து பார்த்த கார்கோடகன் அந்த சமயம் பார்த்து பக்கவாட்டில் இரண்டு கரங்கள் அவனுடைய முகத்தை தடவி கூச்சத்தை எழுப்பின. ஓ பூதம் என்று அலறி துடித்து கீழே விழுந்தான். சில கணங்கள் கழித்து ஒன்றும் காணாமல் போகவே ஒருவாறு துணிவை வரவழைத்து கொண்டு எழுந்து மீண்டும் இரண்டு கரங்கள் அவன் மீது உராய்ந்த பொழுது ஐயோ பூதம் பூதம்தான் என்று அலறிய வண்ணம் எதிரே ஓடினான். அங்கும் இரண்டு கரங்கள் அவனுடைய தோளை பற்றின. கார்கோடகன் உண்மையிலேயே மூச்சு திணறி குழம்பினான். அடுத்த கணம் மயக்கமுற்று வேரறுந்த மரம் போல வீழ்ந்து அலறினான். சுரங்கப்பாதையில் பூத நினைவால் கார்கோடகன் அலறி விழுந்த அதே நேரத்தில் மெய்க்காவல் புத்தூரின் கொடி வழியே இரண்டு கடாமுனிகள் தென்குடக்கு நோக்கி செல்லும் பெருவழியில் நடந்து கொண்டிருந்தன. அவை நடை உடை மெய்ப்பாடுகளை பார்வையிடும் பொழுது ஐயத்திற்கு உரியவையாகவும் தென்படுகின்றன.
அவை ஏதோ ஒரு முக்கிய காரணத்திற்காக தலைநகருக்குள் நுழைந்திருக்க வேண்டும். முதல் யாமத்திலேயே கோட்டை வாயில்கள் அடைப்பட்டு விட்டதால் எங்கோ தங்கி பொழுதை போக்க நினைத்திருக்க வேண்டும். இதற்கிடையே அவைகளுக்கு நினைவெழுந்த காரணத்தால் மெய்க்காவல் புத்தூரிலிருந்த கருணாகரன் மாளிகையை நோக்கி சென்று கொண்டிருக்க வேண்டும். இத்தனையும் அவைகளுடைய பேச்சிலும் பார்வையிலும் இருந்து நமக்கு தெரிய வருகின்றது. இரண்டு சடாமுனிகளும் கருணாகரன் மாளிகையை அடைந்தன. வீதி நெடுக வெறிச்சோடி கிடந்தது. வழியில் நடுவே சிற்சில இடங்களில் நாய்க்கூட்டம் முற்றுகையிட்டு கொண்டிருந்தது. மாளிகையின் உள்ளே இளவேணி தன்னுடைய தமையன் கருணாகரனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவன் வாராமையால் வாசல் கதவை தாளிட்டு கொண்டு படுக்கை அறைக்கு சென்றாள். படுக்கைக்கு சிறிது நேரம் அமர்ந்து இரண்டு அண்ணன்மார்களின் இரு வேறுபட்ட கொள்கைகளையும் நடப்புகளையும் சிந்தித்து பார்த்து கொண்டிருந்தாள். இதற்கிடையில் தன்னை கவர்ந்த இளவரசன் விக்ரம சோழனை பற்றியும் எண்ணி பார்க்க தவறவில்லை. அந்த எண்ணம் எழும்பொழுது தன்னுடைய கொள்கையும் நடப்பும் இவ்வாறாக இருக்கின்றனவே என்ற நினைப்பால் ஒருமுறை சிரித்தும் கொண்டாள். தன்னை யாரென்று இளவரசரிடம் காட்டிக்கொள்ளக்கூடாது என்று எச்சரிக்கை செய்த காலதெய்வ புலவரின் கொள்கையும் நடப்பும் எதுவாக இருக்க முடியும் என்றும் சிந்தித்தாள். இந்த சமயத்தில் தெருவாசல் கதவு தட்டப்படும் ஓசையை கேட்டு ஆவலுடன் ஓடினாள். எத்தனை நேரம் அண்ணா உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது என்று அலுத்து கூறியவளை கதவு திறந்த பின் கூவென்று கதறியவளாக அப்படியே நின்று விட்டாள். மருட்சியால் இமை மறக்க அவளுடைய கண்கள் எதிரே இரண்டு கொடிய உருவங்கள் நின்று கொண்டிருப்பதைக் கண்டு உடல் நடுங்கினாள். இளவேணியின் கண்களுக்கு கொடிய உருவங்கள் போல் காட்சியளித்த சடாமுனிகள் புன்னகைத்த வண்ணம் அந்த பொற்கொடியாளை நோக்கின. இளவேணி, பயப்படாதே, பேயோ பிசாசோ என்று நினைத்துவிடப் போகிறாய். உன்னை காணத்தான் இந்த உருவில் வந்திருக்கிறேன் என்று கூறியது இரண்டு சடாமுனிகளில் உயரமான ஒன்று. இந்த சொற்களை கேட்ட இளவேணிக்கு மெல்ல உயிர் எட்டி பார்த்தது. அதற்கு வேறொரு காரணமும் இருக்குது. அது சடாமுனியின் பழக்கப்பட்ட குரல்தான். இந்த குரல் நமக்கு பழக்கப்பட்ட குரல் மாதிரி இருக்கிறதே என்கின்ற ஐயத்துடன் நோக்கிய இளவேணி, ஐயா, நீங்கள் யார்? எதற்காக இந்த நேரத்தில் இங்கு வர வேண்டும் என்று நடுங்கிய குரலில் கேட்டாள். இளவேணியை மேலும் சோதிக்க விரும்பாத உயரமான சடாமுனி, இளவேணி, என்னை இதற்குள்ளாகவா மறந்து விட்டாய்? உன்னுடைய நினைவே என்னுடைய நெஞ்சில் நிழலாக இருந்து வருகிறது. ஆனால் நீ என்னை எப்படித்தான் மறந்து விட்டாயோ என்றாலும் நான் மறக்கப்பட வேண்டியவன் தானே என்று கண்கலங்க கூறி தன்னுடைய மாறு வேடத்தை கலைத்தது. இளவேணி உற்று கவனித்தாள். அவளுடைய உடல் படபடத்தது, நா குழறியது. மறுகணம் அண்ணா என்று கதறியவளாக அருகே சென்று சேர்த்து கட்டிக்கொண்டாள். அவளுடைய நெஞ்சமும் மார்பகங்களும் விம்மி குலுங்கின. அவளுடைய முதுகை தடவி அமைதிப்படுத்திக் கொண்டே ஆறுதல் கூற வாயெடுத்தார் காலிங்கராயர். அவருடைய உதடுகளும் நாவும் துடிதுடித்த காரணத்தால் பேச முடியாமல் போய்விட்டது. இப்படியே சில கணங்கள் சென்றன.
இளவேணி தன்னுடைய நினைவிற்கு வரலானாள். அண்ணனை ஏறெடுத்து நோக்கினாள். அவளுடைய கண்களில் வழிந்த கண்ணீரை அன்புடன் துடைத்தார் காலிங்கராயர். இத்தனையும் வியப்பான கண்களுடன் நோக்கி கொண்டிருந்தது மற்றொரு சடாமுனி. உள்ளே வாருங்கள் அண்ணா, கதவை தாளிட்டு கொள்ளலாம். ஏனென்றால் ஒற்றர்கள் நமது மாளிகையின் மீதுதான் இப்பொழுது முக்கிய கவனத்தை செலுத்தி வருகிறார்களாம். இளவேணி இப்படி கூறிக்கொண்டே மாளிகையின் கதவை தாளிட்டாள். மூவரும் உள்ளே சென்று இருக்கைகளில் அமர்ந்தனர். மங்கலாக எரிந்து கொண்டிருந்த விளக்கை சற்று உயர்த்தி விட்டாள் இளவேணி. அந்த வெளிச்சம் போதாதென்று மற்றொரு விளக்கையும் ஏற்றினாள். இரண்டு விளக்குகளும் அறையின் அழகை எடுத்து காட்டின. காலிங்கராயருக்கு பழைய சிந்தனைகள் மெல்ல வட்டமிட்டன. பதவியில் இருந்த பொழுது தம்முடைய அரச உடை அணிந்து உள்ளே வந்த அந்த ஆணவம் எங்கே? இப்பொழுது ஆண்டியைப் போல புனைவடிவம் அணிந்து திருடனைப் போல் இரவில் சந்திக்க வந்த இந்த நிலைமை எங்கே? அண்ணா, உண்ணுவதற்கு ஏதாகிலும் செய்யட்டுமா? ஒன்றும் வேண்டாம் இளவேணி, உன்னை பார்த்தேனே அதுவே போதும், எனக்கு பசி அடங்கிவிட்டது. காலிங்கராயர் இப்படி கூறியதும் அடுத்திருந்த சடாமுனி, நல்ல காரியம் செய்தீர்கள். உங்களுக்கு தங்கையின் பாசம் வயிற்றை நிரப்பிவிட்டது, எனக்கு பசியை அல்லவா அதிகமாக கிளப்பி விட்டு விட்டது. அம்மா இளவேணி, ஏதாகிலும் பழச்சாறு இருந்தாலும் பரவாயில்லை, உன்னுடைய திருக்கரத்தால் படைத்தால் என்னுடைய திருவயிறு பேறு செய்ததாகும் என்று கூறிவிட்டு குறுகுறுத்த பார்வையுடன் நோக்கியது. இளவேணிக்கு அந்த பார்வையும் பேச்சும் என்னவோ போலிருந்தது. இளவேணி, செங்கோல் பிடிக்கும் கை பழஞ்சோறு கேட்கிறது, அது நீ செய்த புண்ணியம்தான் என்று கூறிவிட்டு சடாமுனியை நோக்கினார் காலிங்கராயர். தன்னுடைய அண்ணன் இப்படி கூறியது அவளுக்கு எள்ளளவும் பிடிக்கவில்லை என்றாலும் செங்கோல் பிடிக்கும் கை என்று குறிப்பிட்டாரே, அப்படி என்றால் இவர். இளவேணி நேரே சமையல் கட்டுக்குச் சென்றாள். ஒரு பெரிய வட்டிலில் 5 கேழ்வரகடையும் ஒரு இனிப்பு மாவுருண்டையையும் ஒரு மாம்பழமும் வைத்து இடது கரத்தில் ஏந்திய வண்ணம் வலக்கரத்தில் ஒரு நீர்க்கோளையுடன் சடாமுனியின் அருகே கொண்டு வந்து வைத்தாள். சடாமுனி ஏற இறங்க ஒருமுறை கவனித்ததைக் கண்டு அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. தன்னை இந்த வடிவத்தில் பார்க்கும் இவளுக்கு ஏதோ மாதிரியாக இருக்கிறது போலும் என்று எண்ணிக்கொண்ட சடாமுனி, இளவேணி, இந்த வடிவம் உனக்கு கொடுமையாக இருக்கிறதல்லவா? பரவாயில்லை, இப்பொழுதே கலைத்து விடுகிறேன். வெளியேறும் பொழுது வேண்டுமானால் தரித்து கொள்ளலாம் என்று கூறி வேடத்தை கலைத்து திடமார்ந்த அந்த உருவம் இளவேணியை ஒரு கணம் திகைக்க வைத்தது. யார் என்று தேட்டு தெரிந்து கொள்ள அவள் விரும்பவில்லை. முதலில் ஏற்பட்ட எரிச்சல் அவளுக்கு அடங்கியதாக காணோம். அண்ணா, பதவியைத்தான் விட்டீர்களே, நேரே வீட்டிற்கு வராமல் எங்கே அண்ணா இத்தனை காலமாக சென்றிருந்தீர்கள்? மனக்கவலை மாற நாடோடியாக தெரிந்து இப்பொழுது இங்கு வரலானேன் அம்மா. இல்லை அண்ணா, என்னிடம் மறைக்கிறீர்கள். அப்படி இருந்தால் எதற்காக இந்த புனை வடிவம்? இனி சோழ நாட்டு மக்கள் என்னை மறக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த புனை வடிவம். ராப்பயணம் எல்லாமே அதனால்தான்.
என் அன்னாரை பற்றி எனக்கு தெரியாதா? அண்ணா சோழ நாட்டுக்கு ஊர் செய்து வருவதாக சின்ன அண்ணா சொல்றாரே. அவன் ஒரு பைத்தியக்காரன். அது சரி, என்னை கண்டதாக ஏதேனும் சொன்னானா? இல்லையே. ஏன் அண்ணா, அண்மையில் எங்கேனும் சந்தித்தீர்களா? நாங்கள் சந்திக்கவில்லை, நான் சந்தித்தேன். ஒருவேளை அவன் என்னை கண்டதாக கூறினானா என்றுதான் கேட்டேன். இல்லை அண்ணா, அவர் அடிக்கடி உங்களை எண்ணி கண்ணீர் விடுகின்றார். அவன் என்று தொண்டை மண்டலத்து மன்னனாகியிருக்கிறானோ அன்றுதான் என்னுடைய நனவு இனிக்கும். தொண்டைமான் கருணாகரன் என்று நாடு புகழ வேண்டும். அதுவரை நான் சோழருக்கு பகைவன்தான். போகட்டும், கருணாகரன் காஞ்சியிலிருந்து எப்பொழுது இங்கு வருவான்? காலையிலேயே வந்து விட்டாரே. இதை கேட்டதும் காளிங்கராயருக்கும் மற்ற உருவத்திற்கும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அப்படியென்றால் அவன் மேல் மாடத்தில் இருக்கிறானா அம்மா? இல்லை அண்ணா, அரண்மனைக்கு போனவர் இன்னும் வரவில்லை. ஒருவேளை காலையில் கூட வரலாம். இந்த சமயத்தில் தெருக்கதவு தட்டும் ஓசை கேட்டு மூவரும் விழித்தனர். ஓசை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.